சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் nambi aroorar திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். மே நான்கு முதல் மே இருபத்தி எட்டாம் தேதி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு நிகழ்வு, அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வுல அக்னி நட்சத்திரத்தை பற்றின குறிப்புகளையும் பதி மழை வேட்டல் பதிகங்களுடைய குறிப்புகளையும் இது சார்ந்து, அதாவது மழை சார்ந்து வரக்கூடிய குறிப்புகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். ஏற்கனவே நம்மோடு இணைந்து இரண்டு பொழிவுகள் கொடுத்த சிவ சிவ சிவத்திரு சிவஞானம் ஐயா அவர்கள்தான் பெங்களூரில் இருந்து இன்று மூன்றாவது பொழிவுக்காக நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். ஐயா அவர்கள் பொறியாளராக பணியாற்றி கொண்டு வருகின்றார்கள். சைவ திருமுறைகளுக்கும் சைவ சித்தாந்தத்திற்கும் சைவத்திற்கே நிறைய தொண்டு செய்து வருகின்றார்கள் குடும்பமாக. இவர்களும் இவர்கள் வாழ்க்கை துணை நலமும் இரண்டு குழந்தைகளும் முழுமையாக சைவத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அற்புதமான செயல்களெல்லாம் செய்து வருவது என்ப செய்து வருகின்றார்கள். அப்படிங்கிறது பெருமானுடைய கருணை நிறைந்த ஒரு குடும்பம் என்ப என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட ஐயா அவர்கள்தான் நம்மோடு இன்று இணைந்திருக்கின்றார்கள் மூன்றாவது ஒரு பொழிவு கொடுப்பதற்காக. தாமதிக்காமல் ஐயாவிடம் மேடையை ஒப்படைக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. கல்லால் நிழல்மலை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளையும் சைவ ஆதீன குருமகா சன்னிதானங்களின் குருவருளையும் அனைத்து சிவனடியார்களின் திருவடிகளையும் அடியேன் மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். வான் சிறப்பு என்ற தலைப்பில் நாம் சிந்தனையை செய்து வருகின்றோம்.
அதாவது வான் என்பது மழைநீருக்கு ஆகுபெயராக கொண்டு அந்த மழைநீரின் சிறப்பை பற்றி நாம் சிந்தித்து வருகின்றோம். மழைநீரானது எப்படி இந்த உலகத்தை நடத்துவதற்கு முக்கிய பங்கு வகிக்கின்றது என்பதை பற்றியும், மழைநீரானது எதன் அடிப்படையில் இந்த பூவுலகில் பொழிகிறது என்பதை பற்றியும், நீர்மழையையும் இறைவனின் கருணை மழையையும் அருளாளர்கள் ஏன் ஒப்பிட்டு நோக்குகிறார்கள் என்பதை பற்றியும், உலகத்தில் உள்ள உயிர்கள் உய்தி பெறும் பொருட்டு இறைவனால் வகுக்கப்பட்ட நெறிகளாக சொல்லப்படுகின்ற உலக நெறி அல்லது வேத நெறி மற்றும் மெய்நெறி அல்லது ஆகம நெறி இவைகளை முறையாக நெறியறிந்து பின்பற்றி வாழ்ந்து அதனுடைய பலனை அனுபவிப்பதற்கு உரிய பூசைகளாக சொல்லப்படுகின்ற நித்திய நைமித்திக பூசைகள், சரியை, கிரியை, யோகம் ஆகிய நெறிகளில் மழை நீரானது எப்படி முக்கிய பங்கு வகிக்கின்றது என்பதையெல்லாம் சிந்தனை செய்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய பொழிவில் நம்முடைய Thirumurai ஆசிரியர்கள் எப்படியெல்லாம் இந்த மழை நீரை பற்றி அவர்கள் அருளிய பதிகங்களில் எடுத்து கையாண்டுள்ளார்கள் என்பதை பற்றி சிந்தனை செய்யலாம் என்று அடியேன் கருதுகின்றேன். ஞானசம்பந்தர் திருப்பாசுரம் பதிகத்தில் முதல் பாடலில் வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம், வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே என்று பாடுகின்றார். இப்பாடலில் முதலில் அந்தணரையும், அடுத்தது வானவராகிய தேவர்களையும், அடுத்து ஆணினத்தையும் அவர் வாழ்த்துகின்றார்.
அதாவது அந்தணர்கள் என்பவர்கள் தன் நலம் கருதாது உலக நலத்தையே கருத்தில் கொண்டு வேள்விகளை முறையாக தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பவர்கள். அவர்கள்தான் அந்தணர்கள். அப்படிப்பட்ட வேள்வியில் உலக தேவைகளை வானவர்களுக்கு தெரிவிப்பார்கள் முறையாக. அதை ஏற்று வானவர்கள் இறைவன் வகுத்த நீதிப்படி உலகிற்கு மீண்டும் செலுத்துவார்கள். அதனால் அடுத்து வானவர்கள். அந்த வேள்வியிலே மிக முக்கிய பொருளாக கருதப்படுகின்ற திருநீறு, பஞ்சகவியங்கள். பஞ்சகவியம் என்று சொன்னால் அந்த பசுவினுடைய பால், தயிர், நெய், கோமியம், கோசலம் ஆகிய ஐந்து பசுவினுடைய பசுவிலிருந்து பெறப்படுகின்ற பொருட்களை கொண்டு அந்த வேள்விகள் நடைபெறுகின்றன. அப்படிப்பட்ட ஆணினமே இல்லை என்று சொன்னால் திருநீரே இல்லை, வேள்விகளும் நடைபெறாது. ஆகவே ஆணினங்கள் என்று அடுத்ததாக சொல்லுகின்றார். அடுத்து வீழ்க தன்புணல். அந்தணர்களால் செய்யப்படுகின்ற வேள்விகளின் பயனாக மழை நீரானது கருதப்படுகின்றது. அந்த வேள்விகளில் ஒரு அங்கமாகவும் இந்த மழை நீரானது பயன்படுகின்றது. சுத்தி இறைவனை அழை அழைப்பதற்கும் சுத்தி செய்வதற்கும் அபிஷேகம் செய்வதற்கும் அது தீர்த்தமாகவும் இப்படி அந்த நீரானது பயன்படுகின்றது. ஆதலால் மழை நீரானது மிகவும் தேவை. அதனால் வீழ்க தன் புனல். புனல் என்றால் மழை நீர். அந்த மழை நீரானது முறையாக பொழிய வேண்டும். அப்படி முறையாக பெய்து நாட்டை வளப்படுத்தி செழிக்கும்படி செய்ய வேண்டும். அதன் மூலமாக அந்த நாட்டை ஆளுகின்ற மன்னன் செங்கோல் ஆட்சி செய்ய வேண்டும்.
அப்படி செங்கோலாட்சி செய்தால்தான் அந்த உலகமானது முறையாக இயங்கும், ஆன்மாக்கள் எல்லாம் முறையாக பக்குவப்படும். அதனால் அடுத்ததாக சொல்லுகின்றார், வேந்தனும் ஓங்குக. அப்படி முறையாக வாழ்ந்து வரும் பொழுது கேடு விளைவிக்கக்கூடிய நெறிகளை சாராமல் இறைவனுடைய நாமத்தையே சொல்லிக்கொண்டு இந்த உலகத்தில் வாழும்போது எந்தவித துன்பமும் இல்லாமல் வாழ்வதற்கு ஆழ்க தீயது. அப்படிப்பட்ட தீய நெறிகளை உடைய கொள்கைகளிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய நாமத்தையே உச்சரித்து கொண்டு வாழ்ந்து வந்தால் இந்த வையகத்தில் எந்த துயரும் இல்லாமல் வாழலாம் என்று குறிப்பிடுகின்றார். அப்படி இந்த பாடலிலே வீழ்க தன்புணல் என்று குறிப்பிட்டு அந்த மழைநீரினுடைய முக்கியத்துவத்தை ஞானசம்பந்தர் அந்த பதிகத்தில் முதல் பாடலிலேயே குறிப்பிடுகின்றார். அந்த திருப்பாசுரம் என்ற பதிகம் உடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் உணரலாம். அடுத்ததாக திருநெடுங்களம் என்ற பதிகத்தில் மறையுடையாய் தோளுடையாய் என்று அந்த பதிகம் தொடங்குகின்றது. அதிலே நாளும் பூவும் நீரும் சுமந்து பூவும் நீரும் சுமக்கும் நின் அடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேவியனே. அதாவது உன்னுடைய அடியார்கள் தினமும் பூசனை செய்கின்றார்கள். எப்படி? பூவையும் நீரையும் சுமந்து கொண்டு வந்து முறைப்படி பூசனையை செய்கிறா செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட அடியார்களுக்கு நீ இடரை தரலாமா? இடர்களை களைந்து அவர்களுக்கு நல்வாழ்வை தர வேண்டும் என்று அந்த நெடுங்களத்தில் உள்ள இறைவனை வேண்டுவதாக மிக அழகாக ஞானசம்பந்தர் பாடுகின்றார். அடுத்ததாக அப்பர் கற்றுக்கொள்வன வாயுல நாவுல இட்டுக்கொள்வன பூவுல நீருல, அதாவது பூவையும் நீரையும் கொண்டு பூசணைகளை முறையாக செய்வதற்கு அந்த நீரானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பொருளாக கருதப்படுகின்றது.
அப்படி அப்பர் பெருமானும் இட்டுக்கொள்வன பூவுல நீருல என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து nambi aroorar திரு அரிசிற்கரை புத்தூர் என்ற தலத்தில் அவர் பதிகத்தை பாடும் பொழுது அவர் பாடுகின்றார், அகத்து அடிமை செய்யும் அந்தணன் தான் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான் என்று. அதாவது அகத்தே அடிமை செய்யும் அந்தணன், அதாவது இது அகப்பூசையிலே அவன் அந்த புனல் என்றால் நீர், நீரை கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகத்தை செய்கின்றான். அப்படி அந்த புனலை கொண்டு, அதாவது அந்த நீரினுடைய முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அந்த பூசணையில் அந்த நீரானது கொண்டு எப்படி அதை ஆட்டுவிக்கின்றான், இறைவனுக்கு அபிஷேகத்தை செய்கின்றான் என்று குறிப்பிடும்படி அந்த பதிகத்திலே nambi aroorar பதிவிடுகின்றார். அடுத்ததாக திருமந்திரத்திலே திருமூலர் புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு, அண்ணல் அது கண்டு அருளை புரியா நிற்கும், எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றார்களே என்று பாடுகின்றார். அதாவது பூவையும் நீரையும் கொண்டு இறைவனை அர்ச்சிப்பதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த சிவ பூசையானது எளிமையாகிய பூவையும் நீரையும் கொண்டு நடைபெறுகின்றது. அது எளிமையாக கிடைக்கின்றது. எந்த பூவையாகவும் எடுத்துக்கொண்டு நாம் இறைவனுக்கு அர்ச்சனை செய்யலாம். நீரானது மழை நீர் கிடைக்கின்றது. இதை கொண்டு எளிமையாக பூசை இருந்தாலும் அதை செய்வதற்கும் ஒரு புண்ணியம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட புண்ணியம் செய்த பக்குவமுடைய ஆன்மாக்களால் தான் இந்த இறைவன் வகுத்த பூசணையை மேற்கொள்ளும்.
அப்படிப்பட்ட ஆன்மாக்களுக்குத்தான் அவன் அருளை புரிவான். இது தெரியாமல் எண்ணிலே பாவிகள், எண்ணற்ற பாவத்தை சுமக்கின்ற ஆன்மாக்கள் இந்த நன்னெறியை தெரியாமல், இறைவனை பூசிக்கின்ற முறைகளை தெரியாமல் நழுவ விடுகின்றார்கள் என்று அழகாக பாடுகின்றார். இப்படி சேக்கிழாரும் அவர் அருளிய பன்னிரு பன்னிரெண்டாம் Thirumurai யில் பல்வேறு இடங்களில் குறிப்பிடுகின்றார். புகழ்த்துணை நாயனார் புராணத்தில் குளிர் புனல் கொண்டு அர்ச்சிப்பார் என்று குறிப்பிடுகின்றார். அந்தணர் மரபை சார்ந்து உள்ள அடியார்கள் வரி வாழ்க்கை முறையில் அந்த வேள்வியானது அவர்களுடைய குலத்தொழிலாக இருப்பதால் அவர்கள் முறையாக செய்கின்றார்கள். அதற்கு மழை நீரானது மிக முக்கியமாக பயன்படுகின்றது என்றெல்லாம் சேக்கிழார் பெருமானும் பதிவு செய்கின்றார். இப்படி நம்முடைய Thirumurai ஆசிரியர்கள் இந்த மழை நீரின் சிறப்பை கருதி அவர்கள் அருளிய பதிகங்கள் பாடுகின்றார்கள். கச்சியப்ப சிவாச்சாரியாரும் பாடுகின்றார். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அதாவது இந்த பூ உலகத்திலே மேன்மையாக சொல்லப்படுகின்ற சைவ நீதி ஆகிய ஆகமங்கள் இந்த உலகத்திலே விளங்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் மழையானது பொய்க்காமல் பெய்ய வேண்டும். வான்முகில் வழாது பெய்க.
அப்படிப்பட்ட மழை நீரினால்தான் அந்த நாடானது எல்லா வளத்தையும் பெறும். மலிவளம் சுரக்க. அப்படிப்பட்ட நாளை நாட்டை செல்வ செழிப்புடன் ஆட்சி செய்கின்ற அந்த வேந்தன் செங்கோல் ஆட்சியை கொண்டு அவன் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட வேந்தன் ஓங்குக. ஏனென்றால் செங்கோல் ஆட்சி என்று சொன்னால் நெறி தவறாமல் எப்படி வேதத்திலும் ஆகமத்திலும் நெறிமுறைகளாக சொல்லப்பட்டுள்ளனவோ அப்படி அந்த நாட்டை அவன் ஆள வேண்டும். அதுதான் செங்கோல் ஆட்சி. செங்கோலானது எப்படி நேர்மா நேராக உள்ளதோ நீதி தவறாமல் அந்த ஆட்சியானது நடைபெற வேண்டும். அப்படிப்பட்ட வேந்தன் ஓங்குக. ஏனென்றால் அப்படிப்பட்ட வேந்தனுக்குத்தான் தெரியும் எப்படிப்பட்ட அந்தணர்களை கொண்டு ஆலயங்களில் அர்ச்சனைகள் செய்ய வேண்டும். அவர்கள்தான் முறையாக அர்ச்சனைகளை செய்து அந்த நாட்டை வளப்படு வளப்படுத்துவார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் வேந்தனுக்கே பொல்லா வியாதியாம் என்று திருமூலரே பாடியுள்ளார். அதை பற்றியெல்லாம் நாம் சிந்தனை செய்தோம். ஆகவே வேந்தனும் ஓங்குக. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க. அப்படி செங்கோல் ஆட்சியை செய்து அந்த நாட்டில் உள்ள உயிர்கள் குறைவின்றி நிறைவாக வாழ வேண்டும். குறைவிலாது உயிர்கள் வாழ்க. அப்படி அந்த உயிர்கள் வாழ்ந்து நான்மறை அறங்களாக சொல்லப்படுகின்ற ரிக், யசூர், சாம, அதர்வண வேதங்களை முறையாக பின்பற்றி உலக நெறியை தழைத்து உறுதி பொருட்களாக சொல்லப்படுகின்ற அறம்பொருள் இன்பத்தை முறையாக அனுபவித்து பக்குவம் அடைவதற்கு சாதனங்களாக சொல்லப்படுகின்ற இந்த நான்மறை அறங்கள் ஓங்க வேண்டும். அப்படிப்பட்ட வேதத்தில் சொல்லப்பட்ட நற்தவங்களும் வேள்விகளும் மல்க வேண்டும். அதாவது வேள்விகளும் தவங்களும் இந்த பூமியிலே தொடர்ச்சியாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும்.
அப்படி இருந்தால்தான் இறைவன் எந்த காரணத்திற்காக இந்த உலகத்தை படைத்தானோ அந்த குறிக்கோளை அடைவதற்கு அது உறுதுணையாக இருக்கும். அவனுடைய குறிக்கோளே ஆன்மாக்கள் உய்தி பெற்று வீடு பேற்றை அடைய வேண்டும். வீடு பேற்றை அடைந்து அந்த ஆன்மாக்கள் நிலைத்த அழிவில்லாத ஆனந்தத்தை அது அடைந்து இன்புற வேண்டும். இதுதான் அவனுடைய குறிக்கோள். அதற்கு இந்த தவங்களும் வேள்விகளும் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். அப்படி நடந்தால் இறுதியாக ஆகம நெறியை அந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் பின்பற்றி வீடு பேற்றை அது அடையும். மேன்மைகொள் விளங்குக சைவ நீதி. ஏனென்றால் இந்த ஆகமங்களை கொண்டுத்தான் அந்த உயிரானது வீடு பேற்றை அடையும். அதனால்தான் அதை மேன்மைகொள், மேன்மை பொருந்திய சைவ ஆகமங்கள் இந்த உலகத்திலே விளங்க வேண்டும் என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் அழகாக பாடுகின்றார். இப்படி நம்முடைய அருளாளர்கள் மழை நீரின் முக்கியத்துவத்தை உணர்ந்து மிக அழகாக அவர்கள் பாடியுள்ளார்கள் என்று சொல்லிக்கொண்டு, இப்படிப்பட்ட மழை நீரின் சிறப்பை பற்றி திருவருளும் குருவருளும் உணர்த்திய அளவில் நாம் சிந்தனையை செய்தோம் என்று சொல்லிக்கொண்டு, இந்த வாய்ப்பு வாய்ப்பினை வழங்கிய Namthamar Ooran இலக்கிய ஆராய்ச்சி மையத்தினருக்கும் அதன் நிறுவனரான சிவ Lavanya Arul அம்மையார் அவர்களுக்கும் எனது நன்றியினையும் வணக்கத்தினையும் மீண்டும் உரித்தாக்கிக் கொண்டு இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம், வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே.
வான்முகில் வழாது பொய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.